அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகேந்திராவில் வந்துங்க ஆல்ரெடி 3XO அப்படின்னு சொல்லி ஃபேஸ் லிஃப்ட் ஆகி நம்மளுக்கு வண்டி வந்திருந்தது. அந்த 300 அப்படிங்கிறதே வந்து மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பிடிச்சது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செலவாகட்டும் மைலேஜ் ஆகட்டும் எல்லா வகையிலையுமே ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற பட்ஜெட்டில் ஒரு காம்பேக்ட் எஸ்யூவியாக இருந்தது. அது எஸ்யூவின்னு எல்லோரும் சொல்கிறாங்க, அதனால் நானும் சொல்கிறேன், தப்பு தப்பு மன்னிச்சுக்கங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த 300 வந்து 3XO அப்படின்னு மாற்றி கொண்டு வந்தாங்க. இப்போ அதே 3XOவில் ஒரு புதுசாக ஒரு எப்படி சொல்கிறேன்னா சில பல ஃபியூச்சர்ஸ் எல்லாம் ஏட் பண்ணி அது ஒரு ஆனிவர்சரி எடிஷனாக ரெவ் எக்ஸ் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. REVX அப்படின்னு சொல்லி அந்த REVXல் என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க. இதுதான் இதில் வந்து பார்த்திங்கன்னா மேம், ஆமாம், மெயினான விஷயம் ஒரு சொல்ல விஷயம்னுங்க. நம்ம வந்து இப்போ புது கார் கன்சல்டேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நான் நம்பருங்க கொடுத்துறேனுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். நம்ம பசங்க வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது ரிப்ளை பண்ணுவாங்க. அவங்க கொஞ்சம் வேலையாக இருக்கிறனால அதை ரிப்ளை கொஞ்சம் லேட்டாக வந்ததுன்னா அதுக்கு சாரி சொல்லிடணுங்க, ஐயோ லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி. அதனால் கார் கன்சல்டேஷன், நீங்கள் புது கார் வாங்கணும் அப்படின்னா பழைய கார் வாங்கணும் அப்படின்னா என்ன ஐடியாக்கள் ஏது ஐடியாக்கள் அப்படின்னு வேணும் அப்படின்னா நான் நம்பரும் கொடுக்குறேன். அதுவோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்கும். ஓகே, இப்போ இந்த 3XOவில் வந்து பார்த்திங்கன்னா MA M series, அதுக்கப்புறம் ஏ சீரீஸுங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு MX1 AX1 அப்படிலாம் வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து வெறும் எம் வெறும் ஏ. இந்த எம்மில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்மு அதுக்கப்புறம் எம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த எம்மில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுவுமே வராது. அதுக்கப்புறம் எம் ஆப்ஷனில் உங்களுக்கு சன்ரூஃப் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். அந்த எம் சீரீஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த MX1க்கு அடுத்த கேட்டகரியில் கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம் சீரீஸில் வந்து MPFI petrol மட்டும்தான் வருது. இதே ஏ சீரீஸில் பார்த்தீங்கன்னா பெட்ரோலும் வரும், டீசலும் வரும், அதுபோக டிஜிடி இன்ஜின் இருக்குது பாருங்க, அதுவும் வரும். இப்போ நம்மகிட்ட இருக்கிறது ஏ சீரீஸ் இருக்குதுங்க, அதில் டிஜிடி இன்ஜின், அதில் ஆட்டோமேட்டிக்கோடு இருக்குது. என்ன ஏதுன்னு பார்த்துடலாங்களா? வாங்க. என்ன மாற்றங்கள் மிக முக்கியமாக இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதல்ல வந்து கருப்பு கலராக இருந்தது. இப்போ வந்து வண்டி கலரே கொடுத்துட்டாங்க. அதனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்குது முதல்ல இருந்ததோட. அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரொஜெக்டர் LED headlights வந்துடுதுங்க. அப்புறம் மேலே ஏர் வந்துட்டு கீழே ஏர் வந்துட்டு சேம் அதே தான். இருங்க, இன்ஜின் நீக்கி காமிச்சிட்றேன் உங்களுக்கு.
பரவாயில்ல. இந்த ஏ சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஜினில் 3 ஆப்ஷனுமே கொண்டு வந்துடுறாங்க. அடேங்கப்பா. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1200 சிசிங்க, 3 சிலிண்டரு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 130 பிஹெச்பி, அதுக்கப்புறம் 230 என்எம் டார்க்கு. ஓரளவுக்கு அந்த ஸ்மூத்தான ஃபீலு, நல்ல ஒரு எப்படி பெப்பி ஓட்டுற பெப்பியை வந்து ஓட்டலாம் அந்த மாதிரி வந்து நல்லா இருக்குது engine, TGD engine. But mileage compare பண்ணும்போது எம்பிஎஃப்ஐ விட இது கண்டிப்பாக கம்மியாக தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன மாற்றங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு rain automatic headlights, rain sensing wipers எல்லாம் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் இதில் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலாய்வில் வந்து பிளாக் கலராக பண்ணிட்டாங்க. இப்போ வந்து 205 65 16 சைஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஏதாவது மாற்றங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெருசாக லென்த்து வித்துலையெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக மாற்றங்கள் இல்லைங்க. அதெல்லாம் சேம் அதே தான். அதே இதனோட லென்த்து பார்த்திங்கன்னா 3990 எம்எம்ங்க. அதுக்கப்புறம் வித்து 1821 எம்எம், ஹைட் 1647 எம்எம்ங்க. அப்புறம் வீல் பேஸ் வந்து 2600 எம்எம். இதனோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 201 எம்எம். அடேங்கப்பா, கும்முக்கான் இருக்கும். முன்னாடியும் டிஸ்க் பிரேக்குங்க, புறவுக்கான டிஸ்க் பிரேக்கு, நாலுமே உங்களுக்கு டிஸ்க் பிரேக் வந்துடுதுங்க. அது போக உங்களுக்கு வந்து கருப்பு கலர் மிரர் கொடுத்துட்டாங்க. Black colour mirror with indicator, motorised door வந்துடுதுங்க. கருப்பு கலர் ரூஃப் ரயில் வந்துடுதுங்க. பேனாரமிக் சன் ரூஃப் வந்துடுது. மெயினான விஷயம் அது பேனாரமிக் சன் ரூஃப். அப்புறம் இது மாதிரி இந்த சைடு கிளாடிங் எல்லாம் பிளாஸ்டிக்கில் வரும், அதெல்லாம் சேம் அதே தான். அப்புறம் இந்த ரெக்வஸ்ட் சென்சார் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ரெவ் REVX அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெவ் எக்ஸ் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் தான் சொல்லணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் மேலே வந்து ஒரு ஏரியல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வண்டிக்கும் பழைய வண்டிக்கு இதுக்கும் பெருசாக இதில் வந்து மாற்றங்கள் எதுவுமே இல்லை. உள்ளுக்குள்ளேயே ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்குது. என்னென்னு கேட்குறீங்களா? சொல்கிறேனுங்க. ஸ்பாய்லர், அதுபோக இந்த குட்டி ஸ்பாய்லர் ரெண்டு தனியாக இங்கே பிளாஸ்டிக்கில். அப்புறம் பிரேக் லைட்ஸுங்க, அப்புறம் டீஃபோகரு, வைப்பரு, இங்கே பாருங்க மஹிந்திராவோட லோகோ. அதுக்கப்புறம் XUV 3XO REVX அப்படிங்கிற பேட்ச் இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க. ஏன் இந்த பேர் வச்சாங்கன்னு தெரியல. சப்போஸ் யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுதுங்க பம்பரில். அப்புறம் ரிஃப்ளெக்டிங் கல் வந்துடுது. அது கீழே வந்து அந்த அதுக்கு பேர் என்னம்மா சொல்கிறது, ஸ்கிப் பிளேட்டா? ஓகே, ஸ்கிப் பிளேட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதானுங்க. புறவுக்கால டிசைன் இவ்வளோ தான். சாரி, இது கேமரா வந்துடுதுங்க. கேமரா மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. ஆமாம், எங்கே கை வைக்கிறது? இங்கேயா? ஆ, கிட்டத்தட்ட 300 சில்லறை லிட்டருங்க. ஆனால் கொஞ்சம் குழியாக தான் இருக்கும். ஸ்டெப்னியெல்லாம் கொடுக்குறாங்கல்லங்க, நல்ல வேலை. என்ன சைஸ் கொடுத்துட்ருக்குறாங்க? ஆமாம், 80 ஸ்பீடு போகணும். சின்ன சைஸ் தான் கொடுத்துருக்குறாங்க எனக்கு தெரிஞ்சு. 135 90 16. ஆமாம், இது மாதிரி பைக் சைஸ் கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க இப்போது. அதுக்கப்புறம் 60/40 போல்டிங் இருக்குதுங்க. அதுவும் 3 பேர்த்துக்கும் உங்களுக்கு இது கொடுத்துட்டாங்க. கெட்ரெஸ்ட்டு. வாங்க ஜிஎஸ், வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க?
அப்படியே இதையும் கையில் காமிச்சு விட்ருங்க.
ஓ, இதுங்க. ஓ, பேசிக் மாடல் கையோட காமிச்சிட்டா வேலை முடிஞ்சதா? புறவுக்கால பார்த்தீங்கன்னா, ஓ, அந்த கனெக்டிங் லைட்ஸ் இல்லை, அப்புறம் ஸ்பாய்லர் இல்லை, அப்புறம் டீஃபோக்கர் பேக் வைப்பர் இல்லை, முன்னாடி வேறு என்ன ரிவர்ஸ் கேமரா இல்லை, பார்க்கிங் சென்சார் இல்லையா? ஆ இருக்குதா? 2 parking sensor. Okay, parking sensors எல்லாம் வந்துருச்சு. அப்புறம் மற்றபடி இது ஓகே பேக்குக்கு. அப்புறம் ஃப்ரண்ட்டுக்குன்னு வந்தீங்கன்னா பெருசாக பேசிக் அதை பேசிக் கையோடு எடுத்து பண்ணிட்டார். ஏன்னா ஏ சீரிஸ், அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ சீரிஸு, அப்புறம் இது வந்து உங்களுக்கு எம் சீரிஸ். ஹெட்லைட்டில் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இல்லைங்க. முன்னாடி அதே மாதிரி தான் இருக்குது பார்க்குறக்கு. இது ஒன்றும் பெரிய வித்தியாசமாக தெரியல. இந்த இடத்துல வேணால் போட்டிருக்கிறாங்க ஆனிவர்சரி. ஆனிவர்சரி என்னங்க, கல்யாண நாளா? அவங்களுக்கு கல்யாண நாளா? யாரோட கல்யாண நாளுக்கு இது வந்து எடிஷன் விட்டுருக்குறாங்க?
அவங்களுக்கு கல்யாணம் நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கு கல்யாண நாள். ஆனால் இதையும் சொல்ல மறந்துட்டேன், டிஆர்எல்னு இதே வந்து இண்டிகேட்டராக வந்துடும். அவ்வளோதான். சரி வாங்க, அப்படி புறவுக்கால சீட்டை காமிச்சிட்டு பெரிய மாற்றங்கள் என்ன? கருப்பு கலர் மெயினாக வந்து லெதர் சீட்டும் கருப்பு கலர். அது வந்து அப்புறம் கீழே லைட்டு பீச் கலரில் கொடுத்துருக்குறாங்க. லைட்டு கிரேலேயே வந்து ரொம்ப மைன்யூட்டாக லைட் பண்ண, ஆனால் கண்டிப்பாக அழுக்காகிறது ஆகத்தான் செய்யும். இது வந்து சைனிங் பிளாக்கு, பவர் விண்டோ, அதே ஒர்க் ஆகுது. இந்த லெதர் சீட்ஸ் வந்து உங்களுக்கு தை சப்போர்ட் வந்து ஒரு 80% தான் இருக்குது. அப்புறம் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாங்க. அப்புறம் இங்கே வந்து சின்ன சின்ன ஏதாவது பொருட்கள் வச்சுக்கலாம். மெயினான விஷயம் என்னென்னா உள்ளுக்குள்ளே பனோரமிக் சன்ரூஃப் வந்துடுது. பார்த்தீங்களா? பனோரமிக் சன்ரூஃப் கைப்பிடி வந்துடுதுங்க. அதில் வந்து ஒரு சுருக்கு பை தொங்க கூட மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் லைட்ஸ் வந்துடுது. எல்இடி லைட்ஸ் ஒயிட் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏசி வெண்ட் வந்துடுது. டைப் சி சார்ஜரு, அது கீழே 12 வோல்ட் சார்ஜர். இவ்வளோ தான் பின்னாடி. ஓ, ஹேண்ட்ரெஸ்ட் வந்துடுது. சாரி, ஹேண்ட்ரெஸ்ட்டு 2 கப்போல் ரோடு வந்துடுது. அப்புறம் வண்டி சுற்றி 6 ஏர் பேக் வந்துடுது. அதான் பேசிக் மாடல் இருந்து அப்புறம் இன்றைக்கெல்லாம் 6 ஏர் பேக் வந்துடுது இல்லைங்க. அவ்வளோதான். வாங்க அப்படி முன்னாடிக்கே அமைச்சிட்றேன். என்ன மாற்றங்கள்னு பார்த்துருவோம். வாங்க அந்த பக்கம் வந்துடலாம்.
இந்த பக்கம் அப்படியே அப்படியே வந்தீங்கன்னா மோட்டரைஸ்டு சீட் இல்லைங்க. அப்புறம் சீட் ஹைட் அட்ஜஸ்டபிள் இருக்குது. இது ஆட்டோமேட்டிக்காட்டி. ஆஹா, ஏன்னா ஆல்ரெடி நம்ம டிஜிடி காமிச்சிட்டோம், அதனால் பிரச்சனை இல்லை. மாமா உள்ளே வா, அப்படி உள்ளே காமிச்சிக்கலாம். இது என்ன, இது வேறு கத்திக்கிட்டே கிடக்குது. ஆ okay okay. ஓ, டயர் டைரெக்ஷன்லாம் காமிக்குது. ஆ பரவாயில்ல. ஃபுல்லாக டிஜிட்டல் மீட்டருங்க. அப்புறம் 10.25 இன்ச்சு செட்டு கொடுத்துட்றாங்க. இந்த பக்கம் hill descent
Your vehicle is running on low fuel.
Low fuel.
Please refill.
சரிக்கா சரிக்கா. இது வந்து லோ ஃபியூலாக இருக்குதுங்களாமா. அந்த அக்கா வந்து ரீஃபியூல் பண்ண சொல்லுது. இந்த பக்கம் ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டனுமே ஹில் டீசன்ட் கண்ட்ரோல், அப்புறம் ஹெட்லைட் மேலே போகிறது, அவ்வளோதான். அப்புறம் இங்கே பவர் விண்டோ சுவிச்சஸ்ஸு, அப்புறம் மோட்டரைஸ்டு மிரரு, இது ஃபோல்டுங்க, ஆட்டோ ஃபோல்டிங் வந்துடுது உங்களுக்கு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. லெதர் கிரிப்போட ஸ்டேரிங் கொடுத்துட்றாங்க. இதுலேயே உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் ரைட் சைடு வந்துடுது, லெஃப்ட் சைடு வந்து உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல்ஸ் எல்லாம் வந்துடுது. அதுக்கப்புறம் டேஷ்போர்டு யூஸ் பண்ணல இல்லை, இந்த கருப்பு கலரில் வருது வேறு. அதுக்கப்புறம் automatic climate control, dual zone வந்துடுது, மெயினான விஷயம். அப்புறம் பேசஞ்சர் ஏர் பேக் தனியாக ஆஃப் பண்ணியிருக்கு, அசாடு. அப்புறம் இது traction control, drive mode. Drive mode இங்கே வருங்க, சிப் சு சாப் ஜூம். இது ஜூம். ஜூம் போட்டிங்கன்னா பயங்கரமாக பறக்குன்னு நினைக்கிறேன். ஜூம் இது, இது ஜாப்பு, இது ஜிப்பு. ஓ, ஜிப்புங்கிறது சிட்டி மெதுவாக ஓட்டுறக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஓ இதெல்லாம் ஏசி மோட்ஸ் இதெல்லாம் இருக்குது. இங்கே வந்து wireless charging, USB, type C இல்லையாட்டு இருக்குது, டைப் சி கொடுக்கல. இது டார்க் கன்வெர்ட்ரு. இந்த இடம் 2 cup holder, hand brake, hand rest, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இல்லைங்க உள்ளுக்குள்ள. அதான் செட்டு மெயினான மாற்றங்கள். அப்புறம் இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் இது எல்லாமே வந்துடுது உங்களுக்கு ஏ சீரீஸில். அப்புறம் பட்டன் ஸ்டார்ட் வந்துடுது ஸ்டார்டிங் வந்து. அதுக்கப்புறம் டியூவல் ஜோன் ஏசியெல்லாம் வந்துடுது உங்களுக்கு. இன்டீரியர் பிளாக்கு. அதுக்கப்புறம் வேனிட்டி மிரர் வந்துடுது. அதுக்கப்புறம் தம்பி பேனோரமிக் சென்டர் போங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எத்தச்சோடு போங்க போங்க போங்க. ஆடே அது கிடக்குதுங்க, சம் அழகேறி நிற்கலாம். ஐயோ பாதியோடு நிற்கிது. ஃபுல்லாக இழுத்து விட்டுக்கலாம். அட அவ்வளோதான், ஃபுல்லாக இழுத்து விட்டுக்கிறோம். ஓ பேடு தனியாக மூடிக்கலாமா? சூப்பர். அதுக்கப்புறம் இந்த ஆட்டோ டிம்மிங் மிரர்ஸ் வந்துடுதுங்க. அப்புறம் நான் சொன்ன மாதிரி வெளியே சொன்ன மாதிரி ஆட்டோ ஹெட்லைட்ஸு, ஆட்டோ வைப்பர்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. அப்புறம் இந்த ஸ்டிச்சிங் வந்து இந்த மாதிரி ஒயிட் கலராக கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் சீட் ஹைட் அட்ஜஸ்டபிள் வந்தது. அப்புறம் பெடலில் வந்து உங்களுக்கு அந்த சில்வர் கலரில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு பெடல் சில்வர் கலர் பெடல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான். இதுதான் மெயினான மாற்றங்கள். கரெக்டாக? சரி, வந்து ஆக்சுவலாக வந்து இந்த வண்டி ஓட்டி பார்த்தாச்சு. சரி, என்ன இருந்தாலும் ஒரே ஒரு கிளான்ஸ் மட்டும் நம்ம ஓட்டி பார்க்கலாம்.
எப்படி இருக்குது என்று. சீட் ஹைட் அட்ஜஸ்டபிள் இருக்குதா? ஆமாம், ரைட், ஓகே, மறந்துட்டேன். ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியம் இன்றைக்கி. ஏன்னா ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு இப்படி வந்தாங்கன்னா, அட பாட்டு போட்டு காமிக்கலையே, எப்போவுமே பாட்டு போட்டு காமிக்க. ஏ ஒரு சாத நல்லா இருக்குது, போதும். சரி போலாங்களா? வாங்க. சும்மா ஒரு திருப்பு திரும்பான்ட்டு திரும்பி காமிச்சிடும். அடே நான் இத்தனைக்கு ஜிப்பு அது இந்த மூடில் தான் வச்சுருக்கிறேன், அதுக்கே வந்து செமையாக இருக்குதுங்க ஓட்டுறதுக்கு. அப்புறம் பெட்ரோலுங்க ஒன்றும் சத்தம் கத்தமெல்லாம் ஒன்றுமே இருக்காது. சும்மா அப்படியே நெகு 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 நெகுன்னு ஓதுவார். ஸ்டேரிங்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குதுங்க ஃபீலிங். ஆனால் சஸ்பென்ஷன்லாம் அட்டகாசமாக பண்ணிட்டாங்க. போன 300 உடைங்க இந்த சஸ்பென்ஷன்லாம் வேறு லெவலாக இருக்குது வண்டி ஓட்டுறக்கு. நான் ஆக்சுவலாக முதல் ரிவ்யூ பண்ணும்போதே நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு எப்படின்னு. இந்த வண்டி 3Xஐ ஓட்டும் போதே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது என்னென்னா பவர் நல்லாயிருக்கும் இந்த டிஜிடியை பொறுத்த வரைக்குமே. எம்பிஎஃப்ஐயில் கொஞ்சம் இதை விட பவர் கம்மியாக இருக்கும். பட் மைலேஜு நல்ல லாங் டைம் இங்கிலீஷில் டூரபிலிட்டி அதெல்லாம் வந்து எம்பிஎஃப்ஐ வந்து ரொம்ப இதாக இருக்கும். இது வந்து கார் எந்தூசிட்டிக் பிரியர்களுக்கெல்லாம் ஓட்டுறதுக்கு இந்த இது டிஜிடி இன்ஜின் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எம் ஸ்டாலினோட இன்ஜின்னு சீட்டிங் கம்ஃபர்ட்டாக நல்லா இருக்குது. கொஞ்சம் தை சப்போர்ட் கம்மி தானுங்க, முன்னாடியும் கம்மி தான் பின்னாடியும் கம்மி தான் தை சப்போர்ட்டு. மற்றபடி சஸ்பென்ஷன்லாம் ஃப்ரண்ட்டும் சரிங்க பின்னாடியும் சரிங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஸ்மூத்து. இது ஆக்சுவலாக வந்து ஏர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா புது வண்டிங்காட்டி எப்போவுமே ஏர் வந்து ஒரு 35-40 வச்சுருப்பாங்க. அதனால் நீங்களாம் புது வண்டி வாங்கின உடனே முதல் வேளை வாங்குறதுக்கு முன்னாடியே சரிங்க நீங்கள் சொல்லி ஏர் வந்து செக் பண்ணி வச்சுக்க. 32 வச்சுக்க ஆவரேஜாக 4 வீலுக்கு. அப்புறம் தான் ஓட்டுறதுக்கு அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க சும்மா ஜிப்புக்கே என்ன ஓடு போடுதுன்னு. இன்னும் ஜூம் இருக்குது, இதுக்கப்புறம் ஜாப் இருக்குது, ஜாப் இருக்குது, அதுக்கப்புறம் தான் ஜூம் இருக்குதா மாற்றி சொல்லிட்டு படம் போடுது. ஆனால் அப்படியே முதங்குது. நல்லா பானட் வியூவில் செம்ம சூப்பராக தெரியுதுங்க. அப்புறம் இந்த கண்ணாடி வியூ உள்ளே இல்லை உட்காந்து பார்க்குறதுக்கு அப்படியே சும்மா பறந்து விரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது கண்ணாடி, அவ்வளோதான் இருக்குது. மைலேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கம்பெனிக்காரங்க சொல்கிறது வந்து 17.9 18 சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ஆவரேஜாக எனக்கு தெரிஞ்சு ஒரு அப்ராக்சிமேட்டாக 14-15 ஆவரேஜாக கிடைக்கும். என்னென்னா நிறைய பேர்த்துக்கு அந்த டார்க், அந்த இனிஷியல் டார்க் பிடிக்கும். அந்த 230 NM torque அதை வந்து ஜூமில் போட்டு பார்க்கறதுல ஜூமில் போட்டு காலை மட்டும் ஐயோ அம்மா அப்படியே மாறிடுச்சுங்க. ஓ இந்த ஃப்ளைட்லாம் ஏறும்போது தள்ளும் தெரியுமில்லைங்க, அந்த மாதிரி ஆளையே பின்னாடி தள்ளுது தெரியுதா? இந்த ஆளையே பின்னாடி தள்ளுது. ஏறின வேலை ஜூம் இந்த போடு போடுதுங்க. ஜூமெல்லாம் நீங்கள் போடவே வேண்டாம் எனக்கு தெரிஞ்சு. இது ஏதாவது பிரியத்துக்கு ஓட்டுறோமா ஒரு நாளைக்கு ஏதாவது லாங்கிங் போகும்போது அவ்வளோதான். மற்ற நேரம்லாம் நீங்கள் அதெல்லாம் போடவே வேண்டாம். நீங்கள் ஜிப் மோடே ஓட்டுக்குங்க. ஜிப் மோடு உங்களுக்கு மைலேஜுக்கு மைலேஜும் கிடைக்கும். இதுலேயே நீங்கள் ஜிப் மோடில் ஓட்டாலே சர்வ சாதாரணமாக நீங்கள் ஒரு 80-100 அசால்ட்டாக போயிட்டுருக்கலாங்க. போதுங்க. நீங்கள் எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் ஒரு 80 to 100 maximum ஓட்டுங்க. யாருமே இல்லை ஹைவேஸில் மொட்டைக்கட்டையே கிடக்குது அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் ஒரு 120 போய்க்குங்க. அதுக்கு மேலே தயவு செஞ்சு போகாதீங்க. புண்ணியமாக போட்டு அது வரைக்கும் நம்மளுக்கு சேஃப்டி, எதுக்கால வரவங்களுக்கு சேஃப்டி. ஸ்டேரிங்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ அப்படியே திரும்புது அழகா. சார் செம சூப்பராக இருக்குதுங்க ஓட்டுற ஃபீலிங்கெல்லாம். இந்த டிஜிடி வந்து இப்போ யாராவது நீங்கள் லேட்டஸ்ட்டாக எடுத்துருந்தீங்க 3XL அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட் வந்து நம்மளுக்கு மட்டும் இல்லை, நான் மட்டும் படிக்க, நானும் கண்டிப்பாக படிப்பேன், படித்து லைக் போட்டுருவேன். கண்டிப்பாக நம்ம டீமும் யாருக்காவது படிக்கிறவங்களுக்கு, புது வண்டி வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம வந்து சொந்த நாலேஜ்லேயும் சொந்த கருத்துலேயும் நான் வந்து வீடியோ சொல்லிகிட்டு இருக்கிறேன். நம்மளுக்கு வண்டி கிடைக்கிற இந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் என்னெல்லாம் இருக்குது ஏது இருக்குதுன்னு பார்த்து நம்ம வந்து அதை வீடியோ பண்ணுறோம். பட் என்ன இருந்தாலும் நீங்கள் சொந்தமாக வச்சு ஓட்டிகிட்ருப்பீங்க. ஒரு 6 மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு வச்சு அவங்கெல்லாம் வந்து நீங்கள் மெயின்டெனன்ஸும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். செலவு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒரு 5000 ரூபா வரும் என்னுடைய கணிப்பு சொல்கிறேனுங்க. அதனால் வந்து மைலேஜும் சொல்லிடுங்க, செலவும் சொல்லிடுங்க, எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. என்ன மேக்ஸிமம் நம்மளுக்கு தேவைக்கு உண்டான எல்லாமே வந்துருச்சுங்க. 8.75 லட்சம் ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 11.25 லட்சம் வரைக்கும் அது உங்களுக்கு வருது. இப்போ தான் ப்ரைஸ் வந்ததுங்க. நான் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி இன்றைக்கி தான் லான்ச்சு, இன்றைக்கி தான் ப்ரைஸு, மாடல்ஸ் எல்லாமே வந்திருக்குது. இதில் தான் 3 மாடல் மட்டும் கொடுத்துருக்காங்க. எம்மு, எம் ஆப்ஷனல், ஏ. அதுக்கு பேர் வந்து நம்ம சொல்லிக்கலாம் எம் சீரீஸ், ஏ சீரீஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்மளுக்கு தேவைக்கு உண்டானது என்னங்க? AC, power steering, power window, 6 air bag இருக்குது, செட்டு, சீட் கவரும் கொடுத்துட்டாங்க. என்ன குழு குழு சீட் வரல, அது கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு. போதுங்க, அப்புறம் இருக்கிற வரைக்கும் எல்லாமே கொடுத்தாச்சாச்சு. அதனால் தேவைக்குண்டானது எல்லாமே இதில் வந்துடும். என்னென்னா மெயினான விஷயம் இந்த இது டேஷ்கேம் இல்லை. அதனால் டேஷ்கேம் இது நீங்கள் பார்க்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே வந்து மாட்டிடுவாங்க. fleettrack.in நான் வெப்சைட்டும் கொடுத்துட்றேங்க. அதுக்கப்புறம் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துட்றேன். நீங்கள் வேணால் கூப்பிட்டிங்கன்னா வீட்டுக்கே வந்து மாட்டிக்குவாங்க. அப்புறம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கீழே கொடுத்துருக்குறேங்க. டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் நம்பரும் இருக்கும், அது உங்களுக்கு வெப்சைட்டும் இருக்கும். நீங்கள் வந்து கால் பண்ணால் டேஷ்கேம் அவங்களே வந்து மாட்டி விட்ருவாங்க. சரி, இந்த 3XO எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த வண்டி பார்க்கணும் பிடிக்கணும் அப்படின்னா கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லா பக்கமும் இருக்குது ரமணி மகேந்திரா. அதனால் நீங்கள் வந்து ஓட்டி பார்த்து அது நீங்கள் உங்களுடைய இதில் நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு தெரியும். இந்த மகேந்திரா 3XO REV X edition. சரிங்களா? ரைட், எப்படி இருக்குது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கன்சல்டேஷன் பண்ணிகிட்ருக்கோம், சொல்ல மறந்துட்டேன். ஓ ரைட், சொல்லிட்டேன் முதல்ல. ரைட், கன்சல்டேஷன் சொல்லிவிட்டு கீழே நம்பர் இருக்கும், பார்த்துக்குங்க. ரைட், அடுத்த சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye DMF.